Hello friends, welcome to Kanish Kutty channel. தீபாவளிக்கு பலகாரம் ரெடி ஆகிடுச்சு, அதுவும் முறுக்கு ரெடி ஆகிடுச்சு. நம்ம வீட்டில் நல்லா மொறு மொறுன்னு சூப்பரான டேஸ்ட்டில் செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷன்லாம் வரும். வாங்க முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம்.
இந்த கப்பில் நம்ம 5 கப் அளவு பச்சரிசி மாவு எடுக்க போகிறோம். நம்ம வீட்டில் அரைச்சிட்டு வந்த பச்சரிசி மாவே தான், ரேஷன் பச்சரிசி மாவு தான். 5 கப் அளவு எடுத்தாச்சு. பாருங்கள், 5 கப் அளவு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். பச்சரிசியை நல்லா ஊற வச்சுட்டு நல்லா வெயிலில் காய வச்சு நல்லா அரிசி காஞ்ச பிறகு இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்திருக்கேன். இல்லை கடைகளில் வாங்குகிற பச்சரிசி மாவாக இருந்தால் கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதே டம்ளர்லேயே 1 கப் அளவு உளுந்து எடுத்துக்கிறேன். இதை வந்து பொன்னிறமாக நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். உளுந்தை ஒரு கடாயில் சேர்த்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லாவே வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப ஹையில் வச்சு வறுக்கணும்னு அவசியம் இல்லை, மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப ஹையில் வச்சோம்னா கருகி போயிடும். லைட்டாக பொன்னிறமாக ஆனால் போதும். அது வரையிலும் கைவிடாமல் நல்லாவே வறுத்து விட்டுக்கலாம். கடைகளில் ரெடிமேடாக மாவு கூட கிடைக்கும், அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இன்றைக்கி வீட்டிலே தான் அரைச்சி செய்ய போகிறோம். இல்லை ஃப்ரெஷ்ஷாக வந்து நல்லாவே அரிசியை பச்சரிசி ஊற வச்சுட்டு காய வச்சு அரைச்சி கூட செய்யலாம். நான் இன்றைக்கி மாவு இருக்கிறதால அந்த மாவு வச்சு செய்யலான்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். தீபாவளிக்கு நிறைய பேர் முறுக்கு அதிரசம் செய்வீங்க. நம்ம இன்றைக்கி நம்ம வீட்டில் எப்படி முறுக்கு செய்வோமோ அந்த மாதிரி உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். கண்டிப்பாக வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க வீடியோவை, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்னால் உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷனில் வரும். 3லேருந்து 5 நிமிஷம் வரையிலும் ஆகும். பாருங்கள், நல்லாவே வறுபட்டுடுச்சு. வறுக்கிறப்பவே நல்லா உளுந்தோட வாசனை நல்லாவே வரும். அந்த டைமில் வந்து நான் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லாவே வறுபட்டுடுச்சு, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். வறுத்த உளுந்தை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நல்லா ஆறின பிறகு தூள் பண்ணி எடுத்துகிட்டு வரணும். நல்லாவே ஆறி வந்துருச்சு. நம்ம இந்த டைமில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இதே போல் நல்லாவே நைஸாக வந்து உளுந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம உளுந்து மாவை ஜலிச்சு எடுத்துக்க போகிறோம். இதே போல் ஒரு தட்டு வச்சுக்கிட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் உளுந்துவை இதில் சேர்த்துட்டு நல்லாவே ஜலிச்சு எடுத்துக்கலாம். மேலே நொர நொரன்னு மறுபடியும் இருக்கும் இல்லைங்களா, அதை மறுபடியும் மிக்சிலேயே போட்டு நல்லாவே பிளெண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து மறுபடியும் ஜலிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, எல்லா உளுந்தையும் வந்து நல்லாவே வந்து ஜலிச்சு எடுத்துக்கிட்டேன் உளுந்து மாவை. இப்போ இந்த அரிசி மாவை இது உள்ளார சேர்த்துடலாம். கொஞ்சம் அகலமான பாத்திரத்துலேயே வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள். நல்லா சுட சுட பட்டர் வந்து காசி எடுத்திருக்கேன். 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு இருக்கும். 2 டேபிள் ஸ்பூன் அளவு எள்ளு. ஓமம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஜீரகம் இதே போல் தூள் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். 2 கைகளையும் வச்சு இதே போல் நல்லாவே அழுத்தி விட்டுட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அதே கப்லேயே நான் அளந்து காட்டுறேன் எவ்வளோ தண்ணி பிடிக்குதுன்னு சொல்லிட்டு.
5 கப் அளவு தண்ணி பிடிச்சது எனக்கு.
பாருங்கள், நான் எடுத்த பாத்திரமே வந்து பத்தலை, அதனால் இந்த மாதிரி இட்லி குண்டா அகலமான பாத்திரத்தில் சேர்த்துட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். பார்த்திங்களா, இந்த மாதிரி பதத்தில் இருக்கணும்.
அடுப்பில் கடாய் வச்சுக்கலாம். 1 லிட்டர் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம நார்மலான எண்ணெயும் சேர்த்துக்கலாம், இல்லை வேர்க்கடலை எண்ணெயும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வேர்க்கடலை எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். நல்லாவே சூடாயிடுச்சு. இப்போ முறுக்கை புழிஞ்சி எண்ணெய் உள்ளார சேர்த்துடலாம். பெரிய முறுக்காக புழிஞ்சதால் இந்த பாத்திரத்தில் 2 தான் பத்துச்சு. அதுவே நம்ம சின்ன சின்னதாக சேர்த்தோம்னா 4லேருந்து 5 முறுக்கு கூட சேர்க்கலாம். என்னோடய அத்தை வந்து முறுக்கு புழிஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. நான் எண்ணெயில் போட்டு முறுக்கை பொரிச்சு எடுத்துகிட்ருக்கேன். இந்த மாதிரி பலகாரம் செய்கிறப்ப கூட யாராவது இருந்தாங்கன்னா சீக்கிரமே வேலை முடிஞ்சிடும். எங்களுக்கு 1 மணி நேரம் ஆச்சு இந்த முறுக்கை செஞ்சு எடுக்கிறதுக்கு. இன்னும் பெரிய பாத்திரமாக இருந்தால் சீக்கிரமே முடிஞ்சிருக்கும். நீங்களும் இந்த வீடியோ பார்த்து இதே போலவே செய்கிறதா இன்னும் கொஞ்சம் பெரிய பாத்திரமாக வச்சுக்கோங்க, சீக்கிரமே வேலை முடியணும்னு தோணுச்சுன்னா. இல்லை நம்ம நார்மலான பாத்திரம் தான் இருக்குது அப்படின்னா இதே போலவே சின்ன கடாய் கூட வச்சு செஞ்சுக்கோங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சு தான் பொரிச்செடுத்தேன். இப்போ ரெண்டு கடாய் வச்சுக்கிட்டேன். சீக்கிரமே வேலை முடியும்னா இன்னொரு கடாய் வச்சுக்கோமான்னு அத்தை சொன்னதால் இன்னொரு கடாய் வச்சு அதுலேயுமே எண்ணெயை ஊற்றி எண்ணெய் நல்லா சூடான உடனே புழிஞ்சு வச்சுருக்க முறுக்கை போட்டு நல்லாவே பொரிச்சு எடுத்தாச்சு. சீக்கிரமே வேலையும் முடிஞ்சது நமக்கு. இதே போல் தீபாவளி பலகாரம் யார் யார் வீட்டில் நான் செஞ்சிட்ருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக செய்யாதவங்க இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. வாங்க, இன்னும் முறுக்கு புழியறதை உங்களுக்கு காட்டவே இல்லைல்ல. இதே போல் தான் குட்டி குட்டி தட்டை வந்து எடுத்து கொடுத்துட்டேன். சீக்கிரமே புழிஞ்சு கொடுத்தாங்கன்னா டக்கு டக்குன்னு போட்டு எடுத்துடலான்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம இப்போ ரெண்டு பக்கம் வந்து எண்ணெய் வச்சுருக்கோம், அதனால் கடகடன்னு புழிஞ்சு கொடுத்தா தான் நம்ம சீக்கிரம் போட்டு எடுக்க முடியும். அத்தை இதே போல் புழிஞ்சு புழிஞ்சு கொடுத்தாங்க, நான் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துட்டேன். நீங்களுமே சீக்கிரம் முறுக்கு புழியணும்னா இதே போல் குட்டி குட்டி தட்டில் முறுக்கு புழிஞ்சு பாருங்கள், சீக்கிரமே வேலையும் ஆகும். இதே போல் எண்ணெய் கொதிக்கிறது கொஞ்சம் கம்மியாச்சுனாலே முறுக்கு நல்லா வெந்து வந்துருச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், இதே போல் ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு எண்ணெயோட சவுண்டு கம்மியானதுமே வந்து முறுக்கு எடுத்துடலாம். பாருங்கள், இதே போல் தான். இந்த ஸ்பீடாக இருக்க வீடியோவை கொஞ்ச நேரம் பாருங்கள். அவ்வளோதாங்க, தீபாவளிக்கு நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக வந்து முறுக்கு ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.